என் அன்பார்ந்தவர்களே, இங்கிலீஷில் there is a word called anxious, restlessness என்ற ஒரு வார்த்தை உண்டு. ஒரு இலக்கு அடையணும்னா நம்ம we should be very very sincere, honest. அதை அடையிறதுக்கு we should be willing to sacrifice. என்ன ஆனாலும் அந்த இலக்கை நான் அடைவேன் என்ற மனத்திண்மை வேணும். அது இல்லைன்னா அந்த இலக்கை அடைய முடியாது. அது சின்ன இலக்கோ இல்லை பெரிய இலக்கோ. I find this restlessness missing in students, especially those who are not able to make it to higher marks. நல்ல மார்க் வாங்குற குழந்தைகள் they are restless, they are anxious, they are very keen, focused on studies. எந்த அளவுக்கு ரெஸ்ட்லெஸ்னஸ் வேணுன்றதை ஒரு கதை மூலமாக நான் சொல்ல போகிறேன். இந்த எபிசோடை உங்கள் ஸ்டூடெண்ட்ஸோடு உட்காந்து நீங்கள் பாருங்கள். ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார். அவர் கடவுளை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. நிறைய பேர்கிட்ட போய் கேட்குறாரு, கடவுளை பார்க்கணும் கடவுளை பார்க்கணும். யாரும் அவருக்கு சொல்கிற மாதிரி இல்லை. ஒரு நாளைக்கு அந்த ஊருக்கு ஒரு பெரிய மகான் வராரு. அவர்கிட்ட போய் இவர் கேட்குறாரு, இந்த பாருங்கள் மகான், உங்களுக்கு தெரியாததே கிடையாது, நான் கடவுளை பார்க்க விரும்புகிறேன், எனக்கு ஒரு வழிகாட்டுங்க, நிறைய பேர்கிட்ட கேட்குறேன், அவங்க சரியாக சொல்லலை. அந்த மகான் சொல்கிறாரு, are you very serious அப்படின்னு கேட்குறாரு. உண்மையிலேயே கடவுளை பார்க்க விரும்புகிறீங்களா? ஆமாம். அப்போனா நாளை காலையில் வாங்க. இவர் ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, நாளை காலையில் கடவுளை பார்த்துடலாம். மறுநாள் காலையில் போகிறாரு. அந்த மகான், நான் சொல்கிறதெல்லாம் செய்யுங்கன்றாரு. சரிங்கன்றாங்க. அவர் எழுந்திருக்கிறாரு, இவர் எழுந்திருக்கிறாரு, என்னோட வா அப்படின்றாரு. போகிறாங்க. ரோடு நடந்து போகிறாரு. இவரும் பின்னாலேயே போகிறாரு. வேகமாக நடக்கிறாரு, இவரும் வேகமாக நடக்கிறாரு. இன்னும் இன்னும் ஓடுறாரு, இவரும் பின்னாலேயே ஓடுறாரு. இப்படியே போயிட்டு அந்த ஊர் கடைசியில் ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்குது. அந்த ஏரியில் இந்த மகான் இறங்குறாரு, இவரும் இறங்குறாரு. சரி, கடவுளை காமிக்க போகிறாரு போல் இருக்கு. முழங்கால் வரையும் இறங்குறாரு, இவரும் முழங்கால் வரையும் இறங்குறாரு. அப்புறம் இடுப்பளவு இறங்குறாரு, இவரும் இறங்குறாரு. அப்புறம் மாறு அளவு இறங்குறாரு, இவரும் இறங்குறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு அந்த மகான், இவரை கழுத்தை பிடிச்சி அந்த தண்ணியில் முக்கிறாரு. அவர் முக்கிறாரு, இவர் வெளியில் ட்ரை பண்ணுறாரு, ஒன்று முக்கிறாரு, அவர் வெளியில் ஒருத்தர் ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் அப்படியே வச்சுக்கிறாரு. அடுத்த செகண்டு இவருக்கு மூச்சு திணறணும்னு தெரியும் போது தன்னுடைய பலத்தெல்லாம் யூஸ் பண்ணி வெளியில் வந்து ஹார மூச்சு விட்றாரு. என்ன மகான் அவர்களே இப்படி பண்ணிட்டீங்களே, அதுக்கு அவர் சிரிச்சிட்டே மகான் சொன்னார், சரி நான் உங்களை முக்கினேன், நீங்கள் வெளியில் வர ட்ரை பண்ணீங்க, இன்னும் முக்கினேன், அடுத்த நிமிஷம் நான் இறந்துடுவேன் அப்படின்னு நிலை வரும்போது உங்கள் மனசில் என்ன வந்துச்சுன்னு கேட்குறாரு. எப்படியானா மூச்சு விடணும், எப்படியானா மூச்சு விடணும்னு எனக்கு வந்தது சார். அந்த வேகத்தில் தான் நான் வெளியில் வந்தேன். அதே மாதிரி எப்படியானா கடவுளை பார்த்துடணும் என்ற நிலை வரும்பொழுது தான் நீங்கள் கடவுளை பார்ப்பீங்க. எதுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சும்மா வாய்ப்பந்தல் போட்டு பிரயோஜனம் கிடையாது. நான் வந்து இதுவாக விரும்புகிறேன், அதுவாக விரும்புகிறேன், இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மாத்திரம் இதை நான் சொல்லலை, எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். Am I willing to sacrifice? Am I willing to sacrifice my sleep, my hobby, my habit, my friends? எனக்கு எதெல்லாம் இஷ்டமோ ஆனால் நல்லது இல்லையோ அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ண தயாராக இருக்கணும். வெயிலோ மழையோ உழைப்பதற்கு தயாராக இருக்கணும். இதெல்லாம் நான் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் தான் அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ், அந்த ஆங்ஸைட்டி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை வெற்றி பெற முடியும். அது இல்லாமல் சும்மா வாய்ச்சொல்லில் வீரரடின்னு சொல்லுவாங்க, வாய்ப்பந்தல் சொல்லுவாங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. So ask your children, are they willing to sacrifice? இப்போ சாக்ரிஃபைஸ் பண்ணலைன்னா அப்புறம் சாக்ரிஃபைஸ் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. படிப்பு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது விளக்கங்கள் தேவையாக இருந்தால் மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. I will try to address it in my next episode. All the very best. Please subscribe to the channel, share this to all your friends. I will meet you in the next episode.